வருகை தந்திருக்கின்ற தமிழறிஞர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, நான் பேசி மிகவும் சுருக்கமாக சில நேரத்தில் முதல்ல பேசுறது தான் விரும்புவோம். ஏன்னா பின்னாடி நெருக்கடி வந்துடும், எப்படி பேச சீக்கிரம் பேசணுன்ட்டு. அதனால் இதுக்காக நானே கேட்டுதான் வேற யாராவது சொல்ல போகிறாங்க நான் சொல்லிட்டு நானே பேசுறேன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா வேற யாராவது பேச சொல்லுவார் அவர். ஆகவே இருந்தாலும் இந்த கண்ணதாசனை பற்றி சொல்ற நிறைய செய்திகள் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ஒரு முறை இப்போ எல்லாரும் தெரிஞ்சது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இது உலக செய்தி. இந்தியாவில் கண்ணதாசனுக்கு வருமான வரி செலுத்தக்கூடிய அந்த தகுதி உண்டு. ஆகவே அவர் வருமான வரி செலுத்தவில்லை, அவருக்கு அபராதம் இருந்தால் அந்த உண்டான தண்டனை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நீதிபதி கிட்ட கேட்டார் கண்ணதாசன் வந்து, யார் உங்களுடைய வழக்கறிஞர் கேட்கும்போது நானே வழக்காடுறேன்னு சொன்னார். யாரும் வக்கீலை வச்சுக்கல, அவர் அவரே வழக்காடினார். அப்போதான் அந்த அரசு வழக்கறிஞர் கேட்டார் கண்ணதாசன், உங்கள் தெருவிலே நாய் இருக்கிறதா என்று கேட்டார். உங்க வீட்டு உங்க வீட்டில் நாய் இருக்கிறதான்னு கேட்டார். என்ன வழக்குக்கு சம்பந்தமே அவர் நீதிபதி பார்த்தாயா, இவர் என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நீதிபதி சொன்னால் நீங்கள் கேளுங்கன்னார். உங்கள் வீட்டில் நாய் இருக்கான்னு கேட்டோன்னா கண்ணதாசன் சொன்ன பதில் என்ன, எங்கள் தெருவிலேயே நாய் இல்லைன்னார். உடனே அவர் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் கோபம் வந்துட்டு, என்னங்க நான் வீட்டில் நாய் இருக்கான்னு கேட்டால் இவர் எங்கள் தெருவில் நாய் இல்லைன்னு சொல்கிறாரு, நீதி நீதியரசர் அவர்களே இதெல்லாம் சரியில்லை, சரியான பதில் கேட்டுருக்கிறார் அப்படின்னா. அப்போதான் கண்ணதாசன் போது சொன்னார், எங்கள் வீடும் எங்கள் தெருவில் தான் இருக்கிறதுன்னார். எங்கள் வீடு எங்கள் தெருவில் தான் இருக்கு, அதாவது எங்கள் தெருவிலே நாய் இல்லைன்னா எங்கள் வீட்டிலே நாய் இல்லைன்னு அர்த்தம். அவருடன் நீதிபதி என்ன பண்ணார், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி செய்தார். ஆகவே கண்ணதாசன் மீது போடப்பட்ட வருமான வரி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. கண்ணதாசன் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இவன் அந்த அதாவது அப்படி ஒரு அற்புதமான ஒரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அது மட்டுமல்ல, நீ கண்ணதாசன் நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒருத்தர் நல்லா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இவர் போகும்போது அதுக்கு முன்பாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கேட்டார், இவங்க பா மேடைக்கு போனப்ப கேட்டார், இதை பாடிக்கிட்டு அவங்க யாரு பேர் என்னன்னு கேட்டார். அவங்க பேர் வந்து கே கலான்னு சொன்னாங்க. இது சொல்றவங்க சாதாரண க தமிழில் ஒரு தலைப்பு போட்டு சொல்லியிருக்கலாம், அது இவங்க ஆங்கிலத்திலே கே கலா அப்படின்னாங்க. உடனே கண்ணதாசன் அவர் சொன்னார், பா பேசும்போது நான் வரும்போது ஒரு பாடிக்கொண்டிருந்தார், அவர் பெயரை கேட்டார், கே கலான்னா உண்மையே அவங்க பாடலை கேட்கலாம் இருக்கு, ஆக அவங்க பேர் கேட்கலான்னார். ஆக இப்படி பல சிந்தனையுடைய கண்ணதாசன் அவர்கள் பல நிகழ்வுகளிலே பல்லாயிரக்கணக்கான பாடல்களை, திரைப்பட பாடல் மட்டுமல்ல பல்வேறு கவிதைகளை எழுதிய படைத்து வந்த தமிழ் உலகுக்கு நன் அதாவது பெருமை சேர்த்த பெருமைக்குரிய மாமனிதர் கவியரசர் கண்ணதாசன். அதே போன்று மேடையில் வைத்திருக்கின்ற அன்பிற்கினிய ஐயா அவர் சிவக்கொழுந்து வேப்பி சிவக்கொழுந்து அவர்கள் மேனாள் சட்டசபை மன்ற தலைவர் மட்டுமல்ல, அவர் மிகப்பெரிய சிறப்பெல்லாம் உண்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய அதாவது குறிப்பிட்ட ஒரு பத்து கம்பன் கழகத்தில் முதன்மையான கம்பன் கழகத்தில் முதல் மூன்று இடங்களில் நிச்சயம் இந்த புதுச்சேரி கம்பன் கழகம் உண்டு. ஆக அப்படிப்பட்ட பெருமையை கொண்டு வந்த பெருமை யாருன்னா ஐயா அவர் தான். ஆகவே அவர் நான் கூட யாரை அழைத்து விருது கொடுக்கலான்னு ஒரு எண்ணம் வந்தது. அப்பதான் அவர் என்ன சொன்னார், அமைச்சரை அழைத்து விருது கொடுக்கலான்னு. எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அமைச்சராக இருப்பார், இல்லாத இருப்பார். யாருன்னா கூப்பிட்டுட்டு இன்னைக்கு இருப்பாரோ இல்லையே தவிர அப்பப்போ நான் அடிக்கடி தொலைக்காட்சி அலைபேசி பார்த்துட்டே இருக்கேன், யார் யார் ஜோரில் அமைச்சராக இருக்காங்க, யார் யார் இல்லைன்னு. ஏன்னா யார் எம்எல்ஏ இருக்கானே தெரியல, இன்னைக்கு இருப்பாங்க இல்லா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஊராக இருக்கும். ஏன்னா ஆயாரம் காயாரத்தின் பெயர் போன ஒரு அரசியல் களம் என்றுதான் அது புதுச்சேரி தான். அந்த ஆயாரம் காயாரத்தை அடியோடு அழித்துவிட்ட பெருமை யாருக்கு உண்டு என்றால் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு ஆர் வி ஜானகிராமன் காலத்தில் தான் இந்த ஆயாரம் காயாரம் புதுச்சேரியில் ஒழிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ மீண்டும் துவங்கி இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் யார் அழைக்கிறார் என்பது உண்மையாகவே பெருமைக்குரிய மாமனிதர், கம்பன் கழகத்துடைய தலைவர், உலகம் போற்றும் தமிழறிஞர், உலகமெல்லாம் அவருடைய புகழை பரப்பிக் கொண்டிருக்கிற கம்பனுடைய புகழை பரப்புகின்றார்.
அப்படியே போயிடணும்.
ஆகவே தமிழ்ச்சங்கம் வழங்குகின்ற இந்த செம்மொழி அறிஞர்களுக்கு அழைத்து விருது வழங்கக்கூடிய பொருத்தமானவர் யாருன்னு சொன்னால் ஐயா வேப்பூர் மாண்புமிகு வேப்பூர் சிவக்கொழுந்தார் தான். ஆகவே அவரை அழைக்க வேண்டும் என்று அழைத்தோம்.
அண்ணே.
ஆகவே இந்த விருதுக்கு பெருமை மட்டுமல்ல, இந்த விருதை வழங்கினா ஒரு பக்கம் அவர் கம்பன் கழக தலைவர், இந்த பக்கம் தமிழ்ச்சங்கம், இப்படி நாங்கள் இந்த தமிழ் அமைப்பு சார்பாக இன்றைய தினம் ஐயா அவருக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல கடந்த காலத்தில் நிறைய செய்திகள் ஐயா சொல்ல போறாங்க. என் நேரத்தை அருமை கருதி ஒரு சுருக்கமாக ரெண்டு மூணு செய்யலாம். நீங்க பத்ரி பிக்சர்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பி ஆர் பந்துலு அவருடைய தயாரிப்பாளர் இயக்குனர். ஆனா பந்துலு அவருக்கு வந்து படத்துல பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. ஆக அப்போ வந்து ஏதாச்சும் மீண்டும் படத்துறையில மேலும் புகழ் பெற வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டிய எண்ணத்துல யார் பந்துலு படத்துல வந்து பத்ரி பிக்சர்ஸை சிவாஜி கணேசன் மட்டும்தான் நடிப்பார், எம்ஜிஆர் நடிச்சதே கிடையாது. ஆனா எல்லாரும் சொன்னாங்க, புரட்சி எம்ஜிஆர் வைத்து படம் எடுத்தால் அந்த நீங்கள் இழந்த படத்தை மீட்டெடுக்க முடியும் என்று சொன்னபொழுது பந்துலு அவர் சின்னவர் என்று சொல்லக்கூடிய புரட்சி எம்ஜிஆர் என்று அணுகி கேட்டார், நீங்கள் எனக்கு ஒரு படத்தில் நடிப்பதற்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று. உடனே எம்ஜிஆரும் ஏ நம்மளை அழைக்கவே மாட்டார், அழைக்க வந்திருக்காரு, ஆனால் சரின்னு உடனே ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த படத்தில் வந்து பாடலாம் வரும்போது இந்த பாடலை யார் எழுதுவது என்ற ஒரு எண்ணம், ஒரு பாடல் எழுதணும், இது யாரிடம் கொடுப்பது, எல்லா கவிஞரும் அந்த படக்குழு கேட்டார்கள். ஆனால் இது வந்து கடைசியாக வந்து கண்ணதாசன் அவர்கள் தான் பொருத்தமாக இருக்கும். அப்போ எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் பொருத்தம் கிடையாது. ஏன்னா அரசியல் மாறுபாடுகள் உள்ள வேறு வேறு வெளியில இருந்தவர் ரெண்டு பேரும். ஆக இருந்தாலும் அவர் ஏ- ஒப்புக்கொண்டார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீ கண்ணதாசனே பாடல் சொல்லுங்க. அப்பதான் அந்த சரணம் எழுதும்போது பல நாட்கள் சிந்தித்து யாரால் உடனே சொல்ல முடியவில்லை. ஒரு பத்து நாட்களுக்கு மேலே ஆகிவிட்டது. உடனே அவர் இசையமைப்பாளர் ஏன் இவ்வளவு நாட்கள் உடனே சொல்லுன்னு கேட்கிறாரு, சொல்ல முடியல. இப்பெல்லாம் பெங்களூர்லேருந்து வந்து எங்கே வராங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வராங்க. ஏன்னா இங்கே தான் இருக்குது அந்த ரெஸ்டாரண்ட் பாரு. ஆனால் அப்பெல்லாம் அப்படி கிடையாது, இங்கேருந்து பெங்களூருக்கு போவாங்க. கண்ணதாசன் அப்படிதான் பெங்களூர்ல இருக்கிற அறையிலே தங்கி இருக்கும்போது அந்த பாடல் எழுதுவதற்காக அவர் அதாவது அவர் சிந்தித்துக் கொண்டிருந்த போது அறைக்கு வெளியே பார்த்தார். அப்பொழுது பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அந்த அதே பாடலாக எழுத வேண்டும் என்று, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலை அலைகள் போல ஆட வேண்டும் என்று சொன்னார். ஆக அப்படிப்பட்ட பாடல்களுடைய வரியை இன்று உலகம் பூராவும் போற்றி பாராட்டி கொண்டிருந்த ஒரு பாடலாக அந்த பாடல் விளங்கி கொண்டது. ஆனால் அந்த பாடலுக்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னா, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம் என்று அந்த பாடல் வரிகள் வரும். ஏன் இந்த பாடலை சொல்கிறேன் என்றால், இந்த ஒரு தனிப்பட்ட திரைப்பட பாடலுக்கு ஒரு அரசாங்கம் தடை விதித்தென்றால் அது இலங்கை அரசாங்கம் அந்த பாடலுக்கு மட்டும் தடை விதித்தது. ஆகவே ஏன்னா ஒரே அடிமை அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை என்று சொல்லி அந்த விடுதலையை பற்றி பாடல் காட்டினால் இலங்கை அரசாங்கம் அந்த பாடலுக்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மகத்தான கவிஞர், காலத்தால் அழிக்க முடியாத கவிஞர். காலையில் கூட நம்ம கலைமாமணி எம் எஸ் ராஜாவும் கடலூரில் ஒரு விழா நடத்தினார். கண்மணி பத்திரிகையுடைய துவக்க விழா. புதுவையில் ஒரு கண்மணி, கடலூரில் ஒரு கண்மணி, ரெண்டு கண்மணி. ஆக அந்த விழா வந்து ரொம்ப அற்புதமான விழா. அந்த விழாவில் கூட அவர் அனைவரும் பாராட்டப்படுகின்ற அந்த விழாவை நல்ல சிறந்தான முறையிலே நடத்தியிருக்கின்ற புதுவை தமிழ்ச்சங்க ஆட்சிக்குழு உறுப்பினர் ஐயா எம் எஸ் ராஜாவுக்கு வந்திருந்தார். அதே மாதிரி ஒன்று படித்தால் மட்டும் போதுமான்ற ஒரு திரைப்படம். அந்த படத்தில் வந்து ஏதாவது ஒரு பாடலை சிறப்பாக அந்த பாடலை எழுத வேண்டும் கண்ணதாசன் கேட்கும்போது அவரால் அப்போ எழுத முடியல. அவர் அலை தொலைபேசியில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர்கிட்ட பேசினார். பேசும்போது அந்த இயற்கையாக பேசும்போது அடிக்கடி சொல்கிற மாதிரி அது கண்ணன் காட்டிய வழி அப்படின்னாரு. உடனே ஒரு க கவிஞர் எழுதினார் அந்த பாட்டை, அண்ணன் காட்டிய வழியம்மா அப்படின்னு சொல்லி அதில் வரும், இது அன்பால் வந்த வழியம்மா என்று சொல்லி தொட்டால் சுடுவது நெருப்பாகும், ஆனால் தொடாமலே சுடுவது சிரிப்பாகும் என்று சொல்லி அந்த பாடல்களை அற்புதமாக பாடி கொடுத்தது. மிகவும் புகழ்பெற்ற பாடலாக அந்த படித்தால் மட்டும் போதுமா அந்த படத்திலே அந்த பாடல் இடம்பெற்றது. அதே போல் எம் முழு முழு முகராசி என்ற ஒரு திரைப்படம், அதில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் வந்து ஒரு சுடுகாட்டில் வெட்டியானாக இருப்பார். இது வரைக்கும் எந்த படத்தையும் அவர் அப்படி நடிச்சதே இல்லை. ஒரு சுடுகாட்டில் வெட்டியானாக வேலை பார்க்கின்ற ஒரு படத்தில் இருக்கின்ற காட்சி, அவர் போலீஸ் போய் காவல்துறை அதிகாரியாக இருந்து மாறு வேடத்தில் அந்த இடத்துல வெட்டியானாக வருவார். அப்பொழுது ஒரு பாடலை பாட வேண்டும். ஆனால் அதுக்குண்டான சிச்சு அதுக்கு அதுக்குண்டான சுச்சுவேஷன் சொல்லக்கூடிய அதையெல்லாம் பார்த்து சொன்னாங்க. அது எப்படி அந்த பாடலை அமைக்க வேண்டும் என்று கண்ணதாசன் சொன்னார். அவர் பாடும்போது சொன்னார், அந்த பாடு உண்மையிலேயே ஒரு சிறப்பான பாடல். அது உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர், இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர், அதே கொண்டாடும் போது ஒரு நூறு பேர், உயிர் கூடுவிட்டு போன பின்பு வேறு யாருன்னு சொல்லிட்டு இப்படி உண்டாக்கி விட்டவர் ரெண்டு பேர். அந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஒரு வெற்றியாளராக பாடப்பட்ட அந்த பாட்டு அது உலக புகழ்பெற்ற பாடலாக விளங்கிய அந்த காலம். அதே போல மன்னாதி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த படம். அந்த படத்தில் அவர் கொள்கை ரீதியாக பாடக்கூடிய அந்த பாடல், அச்சம் என்பது மடமையடா அஞ்சாவது திராவிடர் உடமையடான்னு சொல்லி கனக விஜயரின் முடித்தலை நினைத்து, அது இப்போது பொருந்தது, கனக விஜயரின் முடித்தலை நினைத்து கல்லினை வைத்தான் சேரமகன் அப்படின்னு சொல்லி கடைசியாக சொல்ல, இமய வரம்பில் மீன்கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியன். சேர சோழ பாண்டியன் ஒரே பாடலை கொண்டு வந்து பாடிய பாடல், இயற்றிய பாடல் கண்ணதாசனுடைய பாடல். இப்படி பல செய்திகள் சொல்ல முடியும். ஆனால் இப்போ ஒரு கவிதை எழுதுறார். என்னன்னு எழுதுறாருன்னா, இப்போ நான் சமீபத்தில் ஏதோ ஒரு கட்சியிலலாம் பார்த்தேன், காதல் என்பது ஆர்ஏசி அப்படின்றான். என்ன ஆர்ஏசின்னா ரிசர்வேஷன் அகைன்ஸ்ட் கேன்சலேஷன். காதலை வந்து ரிசர்வேஷன் அகைன்ஸ்ட் கேன்சலேஷன், இதுதான் காதல். அப்புறம் ஒரு கவிதை எழுதுறார். காதல் என் கூட நான் கல்லூரி மாணவர் சொல்லும்போது மாணவர்கிட்ட காதலிக்கும் போது வர்ணித்தான் ஒரு மாணவர் ஒரு மாணவி பார்த்து, அவர் வந்து முல்லை என்றால் முகிழ்ந்திருந்தால், அவர் ரோஜா என்றால் மலர்ந்து நின்றார். அவரே வந்து பல வரி வர்ணினார் தான். கடைசியாக வந்து வரதட்சணை என்றான் வாடியே போனார். ஏன்னா அவன் பிடிக்காது வரதட்சணை கேட்டால் பாருங்க, அந்த காதலே போயிடுச்சு. அவங்க இப்படிப்பட்ட சூழல் ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கண்ணதாசன் விழாவிலே ஐயா அவர்கள் உரையாற்ற வந்திருக்காங்க. நாம் சொன்னது போல ஐயா அவர்கள் தமிழுக்காக மிக பெரும் தொண்டாற்றி இன்று தமிழ் இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாடு புதுச்சேரி மட்டுமல்லாது உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களை ஒருங்கிணைத்து பணியாற்றுகின்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்றார்கள். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேந்தர் விழா, இது மாலையிலே குறுநில மன்னர் விழா.
ஆகவே இப்படி காலை வேந்தர் மாலை, நான் சொல்றது வேந்தர்னா புரியும் உங்களுக்கு. விஐடி பல்கலைக்கழக வேந்தர் நடத்துகின்ற விழாவிலே காலையிலே பங்கேற்றார். இந்த மாலையிலே புதுவை தமிழ்ச்சங்கம் ஆகிறார். இது சின்ன சங்கம்னால இந்த பிள்ளைகளை பண்றார். ஆகவே அப்படி ஐயாவுடைய வருகை உண்மையிலே பெருமைப்படுத்த வேண்டிய ஒன்றாகும். ஆகவே ஐயாவோடு இணைந்து நானும் தமிழ் இயக்கத்திலே மேலாண்மை குழு வந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தமிழ் இயக்கத்தை உலக தமிழ் அமைப்பாக இன்றைய தினம் கொண்டு சென்ற பணி செய்து கொண்டிருக்கின்ற மதிப்பும் பெருமைக்குரிய பேராசிரியர் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை புதுவை தமிழ் சங்கத்திற்கு வருகிறது பெருமையோடு கருதி அவரை மீண்டும் முறை வருக வருக என்று சொல்லி இறுதியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். கா ஏன்னா எல்லாம் கவிதை பாடுறாங்க, என்ன கூட கேட்டாங்க, ஏன்னா எனக்கு உண்மையாக கவிதை பாட வராது, இது எப்படி எழுதி வந்து கேட்காதீங்க, இது யாரை எழுதி வந்ததான் நான் பாடுவேன், அதையும் உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா இதெல்லாம் இது இது ச-, இது சகஜமாக நடக்கிற வேலை தான் இது. இருந்தாலும் இது நான் எழுதுனது இல்லை. காவிய தாயின் தலைமகன், கற்பனை உலகின் நாயகன், தென்றல் போல போல தழுவியவன், திங்களைப் போல மெலிந்தவன், ஆசையின் காதலை வளர்த்தெடுத்து அகிம்ச உலகில் படை நிமித்து அன்னை தமிழை குவைத்து தந்து அமுதை கவியை பாடிக்கொண்டு இதய மகிழ எழுதியவன், இயக்கம் பலவும் கடத்தியவன், மேடையிலே பேசும் பூங்காற்று, மேன்மை தமிழின் புதுப்பாட்டு, சங்க தமிழை பரிமாறி திரையில் சரித்திரம் படைத்த கவியோகி, எளிய வார்த்தை இலக்கணத்தில் எங்கும் மலம புலமைவாதி, உன்னை தொடர்ந்து பாட்டு வண்டி உலகில் வந்த கலை அருவி, இங்கே வலிப்பதிருப்ப கவி அருவி, உன்னை வணங்கும் இலக்கியமே, உனக்கு பாடும் தமிழினமே, சந்தன பேழை தரமாக நீ சரித்திரம் போகும் காவியமாகி சாகா வரவன தமிழ் பாடி ஜனங்கள் அனைத்தும் மகிழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா பேராசிரியர் உரை ஆற்றுவதற்கு முன்பாக செம்மொழி அறிஞர் விருதினை நம்முடைய கரங்களால்.